Kaveri நதிக்காக உயிரை கொடுக்கத் துணிந்த முனிவரை பற்றி தெரியுமா உங்களுக்கு? அகஸ்தியரின் கமண்டலத்தில் அடைபட்டிருந்த காவேரி விநாயகரின் செயலால் விடுதலையாகி பாய்ந்து வந்தாள். சோழ நாட்டிற்குள் வரும்பொழுது கும்பகோணம் அருகே ஒரு தலத்தில் கபர்தீஸ்வரரை வழிபாடு செய்ய பாதாள லோகத்திலிருந்து மேலே வந்த ஆதிசேஷன் உருவாக்கியிருந்த பிலாத்துவார பெரும்பள்ளத்தில் விழுந்த காவேரி பாதாளம் நோக்கி பாயத் தொடங்கினாள். கண்டு மன்னரும் மக்களும் பதறினர். இறைவா, காவிரியை மீட்டு பூமியில் ஓடச் செய்வது எப்படி என்று கதறினர். அப்போது ஒரு அசரீரி ஒலித்தது. உத்தம புருஷன் ஒருவன் இந்த பிலாத்துவார பெரும்பள்ளத்தில் தன் உயிரை துச்சமென மதித்து குதித்தால் பள்ளம் மூடிக்கொண்டு காவிரி மேலே வருவாள் என்றது. அந்த அசரீரி கொட்டையூரில் தவமேற்கொண்டிருந்த ஏரண்ட முனிவரின் காதிலும் விழுந்தது. உடனே அவர் எழுந்தோடி வந்தார். அதற்குள் நாட்டு நலன் மக்கள் நலம் கருதி மன்னரே அந்த துவாரத்தில் குதிக்க துணிந்தார். வந்து சேர்ந்த முனிவர் மன்னரை தடுத்து தானே துபக்கடீர் என அப்பள்ளத்துள் குதித்தார். பள்ளம் மூடியது. காவேரி மேலே வந்தாள். ஈஸ்வரரை சுற்றி கொண்டு வலமாக அவள் ஓடினாள். அதனால் அந்த திருத்தலத்திற்கு திருவலஞ்சுழி என்கிற திருநாமம் ஏற்பட்டது. குதித்த முனிவரோ இறையருளால் மேலப்பள்ளம் என்கிற இடத்தில் மேலேறி தவத்தை தொடர்ந்தார் என்பது வரலாறு.